மத்திய ஒன்றிய வக்பு வாரியம், சென்ட்ரல் வக்ஃப் போர்டு, வரக்கூடிய ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் எல்லா மாநிலத்தினுடைய வக்பு வாரியங்களும் அவருடைய சொத்துக்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும், உடனடியாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இது முழுக்க முழுக்க நீதிமன்ற அவமதிப்பாகும். வக்பு வாரிய திருத்த சட்டம் என்பது இஸ்லாமிய பெருமக்களினுடைய வக்பு சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய ஒரு சட்டம் என்று கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில், வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது இடைக்கால தடை பெற்றிருக்கக்கூடிய நிலையில வக்பு சொத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பது இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு. இந்த உத்தரவை ஒன்றிய அரசும் ஒன்றிய வக்பு வாரியமும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களினுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப உறுதி செய்ய வேண்டும் என்ற இரட்டை கோரிக்கையை வலியுறுத்தி 5 லட்சம் பேர் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு எழுச்சி பேரணியும் மாநாட்டையும் நடத்த இருக்கின்றோம். இந்த மண்ணில் வெறுப்பு அரசியல் மூலமாக பிரச்சனைகள் வருமேயானால் தலித் மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு கொடுப்பதை போன்று சிறுபான்மை மக்களுக்கும் தனி தொகுதிகளை உருவாக்கி தர வேண்டும். மதுரை முருகப்பெருமான் பெயரால் நடைபெற்ற அந்த மாநாடு என்பது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு என்பது இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அது முருக பக்தர்கள் மாநாடு அல்ல, மோடியின் பக்தர்கள் மாநாடு என்று இன்றைக்கு அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் பேசக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு திராவிடம் என்கின்ற ஒரு சித்தாந்தம் தான் இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரி சித்தாந்தமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சமத்துவம், சகோதரத்துவம், எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற, அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற தந்தை பெரியாரினுடைய அந்த கோட்பாடு தமிழ்நாட்டில் ஒரு நூற்றாண்டை கடந்த எழுச்சியோடு இன்றைக்கு ஒப்பீட்டு அளவில் வேறு மாநிலங்களை விட எல்லா துறைகளிலுமே இன்றைக்கு நாம் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். கல்வியில் தேசிய அளவில் உயர்கல்வி கற்கக்கூடிய எண்ணிக்கை வெறும் 27 விழுக்காடு என்கின்ற அடிப்படையில் இருக்கும்போது தமிழ்நாடு என்பது 50 கடந்து 54% அளவிற்கு இன்றைக்கு நாம் உயர்கல்வியில் உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு இந்த திராவிட சித்தாந்தம் தான் காரணம். இன்றைக்கு தொழில் வளர்ச்சியில் நாம் முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு இந்த திராவிட சித்தாந்தம் தான் காரணம். ஆக எல்லா மக்களும் இன்றைக்கு சமூக நல்லிணக்கத்தோடு இந்த மண்ணில் வாழ்கிறோம் என்று சொன்னால் அதற்கும் இந்த திராவிட சித்தாந்தம் தான் அடிப்படை காரணம். அந்த திராவிடத்தை ஒழிப்போம் என்று அந்த மாநாட்டில் தீர்மானம் போடுகிறார்கள். அதில் போய் அண்ணாவின் பெயராலும் திராவிடத்தின் பெயராலும் கட்சி நடத்தக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அமர்ந்திருந்தது என்பது ஒரு